மற்ற நாள்ல தண்ணி சோறு போட்டா கூட எங்க வீட்டுல பேசாம சாப்பிட்டுருவாங்க. ஆனா இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கறி சோறு இல்லைன்னா சோத்துல கையவே வைக்க மாட்டாங்க. நல்ல வெள்ளாட்டங்கறியா வாங்கிட்டு வந்து அதை நல்லா காரசாரமா சமைச்சு சுட சுட சோறு கூட அந்த ஆட்டுக்கறி குழம்ப ஊத்தி சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டாதான் இந்த ஞாயிற்றுக்கிழமையே முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு குக்கர்ல 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சதும் ஒரு கை ஃபுல்லா சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பெரிய தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்து பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் க்ளீன் பண்ணி வச்சிருக்க மட்டனை சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டு இது கூடவே 1 ஸ்பூன் மட்டன் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கிரேவிக்கு தேவையான அளவு சுடுதண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமா கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து குக்கர்ல 6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குக்கர் ஓபன் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கடைசியா கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு சுட சுட சாதத்தோட சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்ட்.